ஆவின் மூலமாக நாட்டு மாட்டு பால், ஏ டூ பால் ரகங்களை விற்பனை செய்ய அதிமுக சார்பில் சட்டமன்றத்தில் குரல் கொடுக்கப்படும் என முன்னாள் அமைச்சர் கே ஏ செங்கோட்டையன் தெரிவித்துள்ளார். ஈரோடு மாவட்டம் வேப்பம்பாளையத்தில் ஈரோடு நாட்டு மாடுகள் பாதுகாப்பு குழு மற்றும் ஆதிவனம் இணைந்து நடத்திய மாபெரும் கால்நடை கண்காட்சி நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சர்கள் K A Sengottaiyan, K V Ramalingam மற்றும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கே எஸ் தென்னரசு ஆகியோர் கலந்து கொண்டு பார்வையிட்டு வெற்றி பெற்ற காளைகளுக்கு பரிசுகளை வழங்கினர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன், ஆவின் மூலமாக நாட்டு மாட்டு பால், ஏ டூ பால் ரகங்களை விற்பனை செய்ய அதிமுக சார்பில் சட்டமன்றத்தில் குரல் கொடுக்கப்படும் என தெரிவித்தார். மேலும் நாட்டு மாட்டு பால் கொள்முதல் விலையை விடிய அரசு உயர்த்தி வழங்க வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
இந்த மாட்டுடைய பால்களை தனியார் விற்பனை செய்வதை காட்டிலும் ஊக்கத்தையும் ஆக்கத்தையும் தருகின்ற வகையில் தனியாரிடத்திலே சென்று வாங்குகின்ற போது அதற்கான முழு தொகையும் பெறப்படுகிறது. சில நேரங்களிலே அதுவும் கிராமத்திலே வாழுகிறவர்கள் அதற்கான விற்பனை செய்ய முடியாத சூழ்நிலை இருக்கிறது. கூட்டுறவு சங்கத்தின் மூலமாகவே இதை இந்த பாலை கொள்முதல் செய்து விலையுயர்ந்த விலை உயர்த்தி தருவதற்கு அரசு நடவடிக்கை மேற்கொண்டால் அதற்கான கோரிக்கை வருகின்ற சட்டமன்றத்தில் நம்முடைய எதிர்க்கட்சித் தலைவர் மூலமாக குரல் எழுப்பப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.